Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செல்வ அண்ணா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சூரை மீன் வெட்டுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பெரிய சூரை ரெண்டு நிமிஷத்துலேயே வெட்டிடுறாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டு. காலையில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. நிறைய பேர் அவங்கள்ட்ட கொண்டு கொடுக்குறாங்க மீன் வெட்டுறதுக்கு. நானே காலையில் போனேன், அவ்வளோ பிஸி. இது வந்து கேரச்சூரை பார்த்தாலே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ என்னன்னு கேட்டால் கேரச்சூரைன்னு சொன்னாங்க. சூரையிலையுமே நிறைய வகை இருக்குது. நெய்மீன் சூரை, கேரச்சூரை, கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா நம்ம வெட்டின அந்த சூரை, கருப்பு சூரை, குருசனி சூரை, கேரச்சூரை அப்படின்னு நிறைய இருக்குதான். எனக்கு வித்தியாசம் தெரியல. இது பார்த்தோன்னே கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுதா என்னன்னு கேட்டால் கேரச்சூரை அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு ஹாஸ்டலுக்காக கட் பண்ணி கொடுக்குறாங்களாம். இவங்க ஹாஸ்டலுக்கு இந்த இது நம்ம ஹோட்டல் இருக்கு இல்லையா, ஹோட்டலுக்கு மே பெரிய மீன் சின்ன மீன் எது வேணாலும் கட் பண்ணி ஆன் டைமுக்கே தந்துடுவாங்க. அவ்வளோ ஸ்பீடாக கட் பண்ணுறாங்க. நிறைய பல்காக கொண்டு கொடுத்துமே அவங்கள்ட்ட கட் பண்ணி வாங்குறாங்க. இது ஒரு ஹாஸ்டலுக்காக தான் கட் பண்ணுறாங்க. பக்கத்தில் நிறைய ஹாஸ்டல் இருக்குது. அப்போ அதில் ஒரு ஹாஸ்டலில் உள்ளவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்காக தான் கட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுமே பெரிய துண்டாக தான் கேட்டாங்க. அதனால் அவங்க பெரிய பெருசு பெருசாகவே தான் கட் பண்ணி கொடுத்தாங்க. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் ஒரு பெரிய தரச்சி வந்திருந்து எழுநூறு கிலோ அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளோ பெருசாக இருந்தா. ஆனால் நான் போகிறதுக்குள்ளாடி கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணினா எல்லாமே அவ்வளோ அவ்வளோ பெருசாக பெரிய பெரிய டப்பாவில் நிரப்பிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒவ்வொருத்தருக்கு ஷேரு, வேறு மார்க்கெட்டுக்கும் போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அதை வீடியோ எடுக்க முடியலை. ஆனாலும் ரொம்ப பெருசாக இருந்துங்க. அந்த துண்டு எல்லாம் பெருசு பெருசாக வெட்டிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை, ஒரு சூரை மீனை வெட்டிட்டாங்க. இதுவுமே அவங்களுக்கு தான் பெரிய சைஸ் சூரை. அதை விட பெருசாக தான் இருக்குது. சின்ன சின்னதாக துண்டு போடுறாங்க, பெருசு பெருசாக துண்டு போடுறாங்க. நம்ம எப்படி கேட்குறோமோ அது மாதிரி துண்டு போட்டு தந்துடுவாங்க. இதையுமே குட்டி குட்டியாக வெட்ட சொன்னால் வெட்டிடலாம். இந்த சூரை மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. என்னோடய ஃபேவரேட்டு. இது வந்து குழம்புக்கு பொரிக்கிறதுக்கு ஸ்பெஷலாக பிக்கிள் போடணுன்னா சூரை மீனில் போட்டோன்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க. பிக்கிளுமே சூப்பராக இருக்கும். நானும் பிக்கிள் போடுறதா இருந்தால் எப்போவுமே சூரை மீன் வாங்கி தான் பிக்கிள் போடுவேன். ஏன்னா அதில் முள்ளும் பெருசாக இருக்காது. அந்த நடுமுள்ளை தவிர விட்டோன்னா நிறைய ஃப்ளஷ் கிடைக்கும். அதில் நமக்கு பிக்கிள் போடுற மாதிரி நிறைய கிடைக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வெட்டுறாங்கன்னு. ஒரு மீனை இப்போ தான் கையில் எடுத்திருக்காங்க பாருங்கள். ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளே வெட்டி முடிச்சிருக்காங்க. அதை சின்ன துண்டு போட்டால் கொஞ்சம் கூட டைம் ஆகும். நம்மளும் சின்ன துண்டு போட்டு பங்கு வச்சு கேட்டோன்னா பங்கு வச்சு தந்துடுவாங்க. மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. காலையில் போனால் அவ்வளவு என்ன சொல்கிறது, பயறு போல் நமக்கு பார்த்தாலே தெரியும்படி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்து மீனெல்லாம். எந்த மீன் எடுத்தாலும் ஃப்ரெஷ். இன்றைக்கி நெய் மீன் வந்திருந்து, மஞ்சள் பாறை, நிறைய பெரிய மீன் வந்திருந்துங்க. செல்வனா கடை வந்து மண்டே மார்க்கெட் மீன் கடைக்குள்ளே போனோன்னா லெஃப்ட் சைடில் அந்த மொதல் வரிசையில் தான் மீன் கட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட அந்த ரோவில் தான் இருப்பாங்க. ஒரு மூணாவது நாலாவதாக இருப்பாங்க. அவங்க ஒய்ஃபுமே மீன் கட் பண்ணி தருவாங்க. அவங்களும் பெரிய, நான் நினச்சி அவங்க சின்ன மீன் தான் கட் பண்ணி தருவாங்க போல, இல்லை அவங்களுமே பெரிய மீன் எல்லாம் சூப்பராக கட் பண்ணுறாங்க. இன்றைக்கி நான் அவங்க பெரிய மீன் கட் பண்ணுறத கூட பார்த்தேன். நல்லாவே எல்லாருக்கிட்டேயும் டீல் பண்ணுறாங்க. எவ்வளோ ஃபஸ்ட்டு கேட்டோன்னாலும் அவங்க வெட்டி தந்துடுறாங்க. ஏன்னா மீன் விற்கிறவங்களுக்கும் அவங்க வெட்டுறாங்க. அதனால் எவ்வளோ நம்ம வீட்டுக்கு வேண்டி கேட்டோம் அப்படின்னா அவங்க சீக்கிரமாக நமக்கு கட் பண்ணி தான் தராங்க. அதனால் நீங்களும் மண்டே மார்க்கெட் போனீங்கன்னா ஒரு தடவை மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா செல்வானா கடையில் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு இஷ்டம் ஆகும். நீங்கள் மண்டே மார்க்கெட் சந்தையில் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் சீக்கிரமாக வாங்க. ஒம்பது மணிக்கு முன்னாடியே மீன் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. காலையில் எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சின்ன சின்ன மீனுமே நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.